Welcome to my channel அம்மா என் தெய்வம்.
வணக்கம் நண்பர்களே, அம்மா என் தெய்வம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இந்த காணொலி பதிவை பார்க்க இருப்பது வெள்ளிக்கிழமை பஞ்சாங்க குறிப்புகள். உங்கள் குழந்தைகளுக்கு பெயர் வைக்க ஒரு டிப்ஸ் ஒன்று கடைசி பகுதியில் சொல்ல இருக்கேன். அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேர்ந்து பலனளிக்கும். சரி வாங்க வீடியோ பதிவில் போகலாம். மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 20ஆம் நாள் 3/5/2024 வெள்ளிக்கிழமை, தேய்பிறை மேல் நோக்கு நாள், சுப முகூர்த்த நன்னாள் நாளை வெள்ளிக்கிழமை. திதி இரவு 8:36 வரை தசமி திதி, அதன் பின்பு ஏகாதசி திதி ஆரம்பம். வெள்ளிக்கிழமை நட்சத்திரம் இரவு 9:26 வரை சதய நட்சத்திரம், அதன் பின்பு பூரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பம். யோகம் வெள்ளிக்கிழமை காலை அதிகாலை 5:55 வரை மரண யோகம், காலை 6 மணி முதல் சித்த யோகம் ஆரம்பம் நாள் முழுவதும். வெள்ளிக்கிழமை சந்திராஷ்டமக்குரிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வெளியில் கிளம்பும்போது சுவாமியை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் அன்றாட பணிகளை மேற்கொள்ளுங்கள். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை நல்ல நேரங்கள் காலங்கள் பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னர் இன்றைய வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறிப்புகளை வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணிட்டு இன்றைய பஞ்சாங்க குறிப்புகளையும் சிறப்புகளையும் நீ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வெள்ளிக்கிழமை நல்ல நேரங்கள் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. வெள்ளிக்கிழமை ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. வெள்ளிக்கிழமை குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. வெள்ளிக்கிழமை யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. வெள்ளிக்கிழமை சிறப்புகள். வெள்ளிக்கிழமை உலக ஹோலி கிராஸ் டே கொண்டாடப்படுகிறது. அதில் திருநாவுக்கரசர் குரு பூஜை நாளை தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அதே போல வெள்ளிக்கிழமை எழுத்தாளர் சுஜாதா அவர்களின் பிறந்த தினம். இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஜாகிர் ஹுசைன் அவர்களின் நினைவு தினம் வெள்ளிக்கிழமை 3/5/2024. அன்றைய தினம் இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஜாகிர் ஹுசைன் அவர்களின் நினைவு தினம். அதே போல எழுத்தாளர் சுஜாதா அவர்களின் பிறந்த தினம். அடுத்ததாக கோவில்கள் என்னென்ன சிறப்புகள் என்று பார்ப்போம். ஸ்ரீ வைகுண்டம் வைகுண்டபதி பவனி வரும் காட்சியை நாளை தரிசிக்கலாம். ஸ்ரீவைகுண்டம் வைகுண்டபதி பவனி வரும் காட்சியை நாளை தரிசிக்கலாம். ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் திருவிழா நாளை வெள்ளிக்கிழமை நடைபெறுகிறது. சங்கர கோயில் ஸ்ரீமதி கோமதி அம்மன் தங்க பாவாடை தரிசனம் நாளை காட்சி தருகிறார். அடுத்ததாக நாளை வழிபடக்கூடிய தெய்வங்கள் பற்றி பார்ப்போம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை என்பதால் அன்பால் வழிபாடு, சிறப்பு வழிபாடு, வராகி அம்மனை வழிபட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். நாளை சுபமுகூர்த்த தினம், திருநாவுக்கரசர் குரு பூஜை நாளை. அடுத்ததாக வெள்ளிக்கிழமை நாளை என்னென்ன செயல்களை மேற்கொள்ளலாம் என்று பார்ப்போம். விதை விதைக்க ஏற்ற நாள், ஆடு மாடு வாங்க சிறந்த நாள் நாளை. அதை வீடியோவில் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் இல்லையா, குழந்தைகளுக்கு பெயர் வைக்க நாளை மிகவும் நல்ல நாள். குழந்தைகள் உங்கள் பெயர் குழந்தைகளுக்கு நாமகரணம் சூட்ட மிக சிறந்த நாள் நாளை, சுப முகூர்த்த நாளாகவும் நாளை விளங்குகிறது. அதனால் நாளை குழந்தைக்கு பெயர் வைக்க ஏற்ற நாள். இந்த தினத்தை நீங்கள் குழந்தைக்கு பெயர் வைக்கணும்னா கண்டிப்பாக இந்த நாளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். புதிதாக பார்க்க நண்பர்கள் நமது அம்மா என் தெய்வம் சேனலையும் வெள்ளக்கட்டி சேலம் சேனலையும் வீடு வாசக்கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்திட்டு ஆல்னு கொடுத்துங்க. அப்படி கொடுக்கும்போது தான் நம்ம சேனலை எப்போல்லாம் வீடியோ பப்ளிஷ் பண்ணுமோ அப்போல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக மொபைலுக்குள்ளே உடனுக்குடனே வந்து சேரும். சரி நண்பர்களே, ஓகே, மீண்டும் அடுத்த நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.